வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்தியா vs Pakistan மோதும் போட்டியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு துல்லியமாக கணித்து கூறும் ஜோதிடர்கள். அதாவது வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருது. அதில் Rohit Sharma தலைமையிலான india தங்களுடைய முதல் போட்டியில் அயர்லாந்து அணியை வீழ்த்தி எளிதாக வெற்றி பெற்று இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது Pakistan அணிக்கு எதிரான போட்டியில் நியூயார்க் நகரில் எதிர்கொள்ள இருக்காங்க. கிரிக்கெட்டின் பரம எதிரிகளாக பார்க்கப்படும் india மற்றும் Pakistan அணிகள் எல்லை பிரச்சனை காரணமாக கடந்த பத்து வருடமாக ஐசிசி மற்றும் ஆசிய கோப்பை தொடர்களில் மட்டுமே மோதி வராங்க. அந்த வகையில் இந்தியா vs Pakistan மோதும் போட்டிக்கு எப்போதுமே தனித்துவமான மவுசு காணப்படுவது வழக்கம். இந்த முறை கத்துக்குட்டியாக கருதப்படும் அமெரிக்காவிடம் தோற்ற Pakistan பெரிய பின்னடைவை சந்தித்து இருக்காங்க. எனவே அந்த மொத்த வெறியையும் இந்திய அணிக்கு எதிராக நடைபெறும் போட்டியில் Pakistan காண்பித்து வெற்றிக்கு போராடும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இருப்பினும் அந்த போட்டி நடைபெறும் நியூயார்க் மைதானத்தை நினைக்கும் போது பல ரசிகர்கள் ஏமாற்றமாக இருக்காங்க. ஏனென்றால் இந்த உலகக்கோப்பைக்காகவே பிரத்யேகமாக நியூயார்க் நகரில் புதிய மைதானம் கட்டப்பட்டு இருக்கு. அதில் செயற்கையான பிச்சும் பொருத்தப்பட்டு இருக்கு. அந்த மைதானத்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் இலங்கை எழுபத்தி ஏழு ரன்களுக்கு சுருட்டிய தென்னாப்பிரிக்கா அணி அதனை சேசிங் செய்து பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்களை எடுத்துக்கொண்டது. அதே போல அயர்லாந்தை தொண்ணூற்றி ஆறு ரன்களுக்கு சுருட்டிய india ஒருதலை பட்சமாக வென்றது. அதற்கு New York pitch batting bowling ஆகிய இரண்டிற்கு சமமின்றி பவுலர்களுக்கு அதிக சாதகமாக இருப்பதே முக்கிய காரணம். இதனால் அங்கு நடைபெறப்போகும் போட்டிகள் டெஸ்ட் கிரிக்கெட்டை போன்ற உணர்வை கொடுப்பதாக ரசிகர்கள் அதிருப்தி தெரிவித்து வராங்க. இந்த நிலையில்தான் இந்தியா vs Pakistan போட்டிக்கு முன் நியூயார்க் பிச் தரமானதாக புனரமைக்கப்படும் என்று ஐசிசி உறுதியளித்து இருக்காங்க. இந்த நிலையில்தான் தற்போது இந்தியா vs Pakistan மோதும் போட்டியில் வெற்றி யாருக்கு என்று நம்ம ஜோதிடர்கள் துல்லியமாக கணித்து கூறியிருக்காங்க. அதில் இந்த இரு அணிகளின் கேப்டன்களின் ராசியின்படி கணித்து இருக்காங்க. இதில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவின் ராசி மேசம், Pakistan கேப்டன் பாபர் அசாமின் ராசி துலாம். இதில் ரோஹித் சர்மாவின் மேச ராசியின்படி அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, வெள்ளை, நீலம். இதில் நீலம் ஜெர்சி நிறத்துடன் ஒத்துப்போகுது. அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தோம்னா ஒன்பதின் கூட்டு எண்களான ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து ஆகும். இதில் நாற்பத்தி ஐந்து ரோஹித் சர்மாவின் ஜெர்சியின் நம்பருடன் ஒத்துப்போகுது. அதே போல அதிர்ஷ்ட எண் ஒன்பது போட்டி நடைபெறும் தேதியுடன் ஒத்துப்போகிறது. அதிர்ஷ்ட நாள் வரிசையில் செவ்வாய் பார்வை இருப்பதால் புதன் ஞாயிறு ஆகும். இந்த போட்டி நடைபெறப்போவதும் ஞாயிற்றுக்கிழமைதான். இதனால் இந்த போட்டியின் ரிசல்ட் ரோஹித் சர்மாவுக்கு சாதகமாக வரும் என்று ஜோதிடர்கள் கூறியிருக்காங்க. அதே போல அதற்கடுத்தபடியாக Pakistan கேப்டன் பாபர் அசாமின் துலாம் ராசியின்படி அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நாளாக சுக்கிரன் பார்வை இருப்பதால் வியாழக்கிழமை மட்டும்தான். இதனால் இதில் எதுவுமே பாபர் அசாமுக்கு ஒத்து போகல. இதனால் இந்த போட்டியின் ரிசல்ட் இந்தியாவிற்கு சாதகமாக வரும் என்று ஜோதிடர்கள் துல்லியமாக கணித்து கூறியிருக்காங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.